வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருபாதுகாம் சரணாரவிந்தாப்யாம் நம. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி மகரிஷி இயற்றிய ராமாயணம் என்னும் உண்மையான சரித்திரமானது நமது சேனலிலே தினந்தோறும் ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக, இந்த காண்டத்தில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னாக்கா அத்தியாயங்கள், இந்த சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் வீடியோ பதிவானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் சரித்திரமானது நாம் அனைவருக்கும் வாழ்க்கைக்கே மிகவும் முக்கியமான ஒன்று. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள தாங்கள் அனைவரும் மிகவும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் இந்த ராமாயண பதிவினை பதிவிட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் ஆரண்ய காண்டத்தில் ஏகோன ஷஷ்டி தம சர்க்கா, சர்க்கமானது ஐம்பத்தி ஒன்பது. லக்ஷ்மண கமன விகர்கணம், அதாவது ஸ்ரீ ராமபிரான் லக்ஷ்மணன் வந்து ரொம்பவும் கடிந்து பேசினாராம் என்கிற தலைப்பிலே ஸ்லோகம் முழுவதும் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சா ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரதசத்ருகனா அனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவே ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரமானிலேभ्यो நமோஸ்து சந்திரார்க்கமருத்கணேभ्यः. ஸ்ரீ சீதா சத்ருகநாம சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாபியாம் நம. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் ஆரண்ய காண்டத்தில் ஏகோன ஷஷ்டிதம சர்க்கா. சர்க்கமானது ஐம்பத்தி ஒன்பது. லக்ஷ்மணா கமன விகர்கணம். அதாவது ஸ்ரீராமபிரான் தனது தம்பியாகப்பட்ட லக்ஷ்மணனை ரொம்பவும் கடிந்து பேசினாராம். அதாத்திரமாதோ பாவிருத்தம் அந்தர ரகுநந்தனா பரேப பிரச்ச சௌமித்ரேம் ராமோ துக்காதிதம் வச்சஹ. அதாவது இதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய சர்க்கத்தில் சொல்லப்பட்ட விஷயத்தையே கொஞ்சம் விரிவாக சொன்னாராம் ராமபிரான். அப்போ வந்து சீதையினுடைய கடுமையான சுடக்கூடிய சொற்களை வந்து கேட்டுட்டு ஆசிரமத்திலேருந்து புறப்பட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய லக்ஷ்மணனை பார்த்ததுமே ரகுகுல திலகமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரான் மிகவும் மன வருத்தம் அடைந்து மறுபடியும் அவர்கிட்ட லக்ஷ்மணன் கிட்ட கேட்டாராம். தம் உவாச்ச கிமர்த்தம் துவமா துவமாக தோவாஸ்ய மைதிலீம் யதா சாதவ விஸ்வாத் வனே விரகிதா மயா. லக்ஷ்மணா, உன் மேலே நான் வந்து எவ்வளோ தூரம் நம்பிக்கை வச்சு நீ வந்து சீதையை வந்து கவனமாக பார்த்துப்ப அப்படின்ற ஒரே எண்ணத்தோட நம்பிக்கை வைத்து தானே மைதிலியை வந்து காட்டில் வந்து தன்னந்தனியே நான் விட்டுட்டு வந்தேன். ஆனால் நீ அவளை வந்து தனியாக விட்டுட்டு இங்கே எதுக்காக வந்த அப்படின்னு லக்ஷ்மணனை கேட்டாராம் ராமபிரான். திருஷ்ட்வைவாப்யகாப்யாகதம் துவாம் மே மைதிலீம் த்யஜ்ய லக்ஷ்மணா சங்கமானம் மகத்பாபம் யத் சத்யம் யதீதம் மனஹ. ஒரு ராமபிரான் லக்ஷ்மணன் கிட்ட சொல்கிறார், லக்ஷ்மணா, மைதிலியை விட்டுட்டு வந்துள்ள உன்னை வந்து நான் தூரத்தில் பார்த்ததுமே ஏதோ ஒன்று பெரும் ஆபத்து வந்து வரப்போகிறது அப்படின்ட்டு என் மனசில் வந்து கலக்கம் ஏற்பட்டிருந்தது. அது உண்மைதான்னு இப்போ தான் தோன்றது லக்ஷ்மணா அப்படின்னாராம் ராமபிரான். ஸ்புரதே நயனம் சவ்யம் பாவுஸ்ய ஹிருதயம் சமே திருஷ்ட்வா லக்ஷ்மண தூரே துவாம் சீதா விரஹிதம் பதி.
ஸ்ரீ ராமபிரான் லக்ஷ்மணன் கேட்கிறார், லக்ஷ்மணா, சீதை இல்லாமல் நீ மட்டும் இங்கே வந்து கொண்டிருப்பதை நான் தொலைவிலேருந்து பார்த்ததுமே என்னோட இடது கண்ணானது துடிச்சது, எனது இட இடது தோளும் இதயமும் துடிச்சே போயிடுத்தது லக்ஷ்மணா அப்படின்னாராம் ராமபிரான். ஏவமுக்தசோ சௌமித்ரே லக்ஷ்மண சுபலக்ஷணா பூயோ துக்க சமாவிஷ்டோ துக்கிதம் ராமமப்ரவீத். இந்த மாதிரி ஸ்ரீ ராமபிரான் சொல்லி முடித்த உடனே நல்ல குணசாலியும் சுமித்ரையினுடைய நல்ல புதல்வனுமான லக்ஷ்மணன் முன்ன காட்டிலும் ரொம்பவும் அதிகமாக துக்கத்தில் மூழ்கி துக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தனது தமையனான அண்ணனான ஸ்ரீ ராமபிரானை பார்த்து பதில் சொன்னாராம். ந ஸ்வயம் காமகாரேண தாம் தியக்த்வாஹம் இகாகதா பிரசோதி தஸ்தயைவோக்ரைஸ் த்வத்சகாசம் இகாகதா. அண்ணா, லக்ஷ்மணன் சொல்கிறார் ராமபிரான் கிட்டக, அண்ணா நான் வந்து என்னோட விருப்பப்படி அங்கே பிராட்டியாரை, பிராட்டியார்னாக்க தன்னுடைய தாய்க்கு சமம், தாயின்னு சொல்கிறார் லக்ஷ்மணன், தனியே விட்டுட்டு நான் வந்துள்ள பிராட்டியாருடைய கடுமையான சொற்களால் தான் நான் துரத்தப்பட்டு உங்களை வந்து நோக்கி வந்து இங்கே வந்திருக்கேன் அப்படின்னாராம் லக்ஷ்மணன். ஆர்யேனேவ பரிகிருஷ்டம் சீதே லக்ஷ்மணே திஜா பரித்ராயிதி யத்வாக்கியம் மைதில்ய தஸ்ருதிம் கதம். யாரோ ஒரு அரக்கனாலா ஹா சீதே ஹா லக்ஷ்மணா என்னை காப்பாத்து அப்படின்னு உங்களுடைய குரல்ல எழுப்பப்பட்ட ஒலியானது மைதிலியுடைய செவிகளில் வந்து விழுந்தது. சாதம் ஆர்த்தஸ்வரம் ஸ்ருத்வா தவ ஸ்நேகேன மைதிலி கச்ச கச்சேதி மமாக ருததி பயவிஹ்வலா.
அந்த துயரமான உங்களுடைய குரலை கேட்ட உடனேயே பிராட்டியார் என்ன பண்ணா தெரியுமா? உங்கள் இடத்துல இருக்கக்கூடிய அந்த பேரன்புனால அஞ்சி தவித்து கண்ணீர் விட்டு அழுது என்னை பார்த்து நீ உடனே போ போ அப்படின்னு என்கிட்ட சொன்னான். பிரசோத்யமானேன மயா கச்சேதி பகுசஸ்தயா பிரத்யுக்தா மைதிலி வாக்கியம் இதம் த்வத் பிரத்யயான்விதம். அப்போ பிராட்டியார் வந்து என்னை போ போ அப்படின்னு பல முறை என்னை தூண்டிவிட்டார். அப்போது வந்து நான் என்ன பண்ணேன்னாக்கா, பிராட்டியாருக்கு நம்பிக்கை ஏற்படும்படியாக ஸ்ரீ ராமபிரானாகப்பட்ட உங்களுடைய வீர பிரதாபங்களை எல்லாம் நான் விளக்கி பதில் சொன்னேன். தத்வஸ்யாம்யஹம் ரக்ஷோ யதஸ்ய பயமாவகேத் நிவ்ருத்தா பவ நாஸ்த்யேதத் கேனாப்யேவம் உதாகிருதம். நான் அப்போ சொன்ன பிராட்டியார்கிட்டக்க, அவருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு அரக்கனை நான் வந்து இதுவரைக்கும் பார்த்ததே இல்லை. அதனால் நீங்கள் இந்த விஷயத்தை வந்து இந்த துயர குரலை குரலை வந்து நீங்கள் பொருட்படுத்தவே வேண்டாம். எவனோ ஒருவன் அரக்கன் இந்த மாதிரி அவருடைய குரலில் எழுப்பியிருக்கான், நீங்கள் வந்து கவலைப்படாமல் இருங்கோ அப்படின்னு நான் சொன்னேன். விகர்ஹிதம் ச நீசம் ச கதாமார்யோ அபிதாஸ்யதி திராயேதி வசனம் சீதே யஸ்திராயேத் திரிதஹ சானபி. நான் அப்போ சொன்னேன், அம்மையே தாயாரே, ஸ்ரீ ராமபிரான் வந்து தேவர்களையும் கூட காப்பாற்றக்கூடிய மகா புருஷோத்தமர், அவ்வளவு உத்தமமானவர். இழிவை தருவதும் அச்சத்தை புலப்படுவதுமான என்னை வந்து காப்பாற்றுங்க அப்படின்ற அந்த சொற்களை வந்து அவர் எப்படி சொல்லுவார் அப்படின்னுட்டு நான் சொன்னேன் சீதா பிராட்டியார்கிட்ட. கிம் நிமித்தம் தூ கேனாபி பிராதுராலம்பியமேஸ்வரம் ராட்சசேனேரிதம் வாக்கியம் திராகி திராகீதி சோபனே.
அப்போ நான் சீதா பிராட்டியார்கிட்ட சொன்னேன், ஸ்ரீ ராமபிரான் இருக்காரே அவர் ரொம்பவும் மங்களமானவர். யாரோ ஒரு அரக்கனால ஏதோ ஒரு காரணத்திற்காக ஸ்ரீ ராமபிரானுடைய குரல்ல காப்பாற்று காப்பாற்று அப்படின்ற அந்த சொற்களானது சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நான் சொன்னேன் சீதா பிராட்டியார்ட்ட. ஈஸ்வரம் வியாகிருதம் வாக்கியம் லக்ஷ்மண திராகி மாமிதி ந பவத்யா வியதா காரியா குணாரி ஜனசேவிதா. அப்போ நான் சொன்னேன், லக்ஷ்மணா என்னை காப்பாற்று அப்படின்னு அந்த உரத்த குரலில் கூறப்பட்டதை கேட்டுட்டு சீதா பிராட்டியார் அன்னை பாமர பெண்களைப் போல பெருந்தேவியாரான நீங்கள் வந்து கலவரம் அடையக்கூடாது அப்படின்னு நான் சொன்னேன். அலம் வை கிளவ்யம் ஆலம்பிய ஸ்வஸ்தா பவ நிருஸ்சுகா நாசோஸ்தி த்ரிஷு லோகேஷு புவான் யோ ராகவம் ரணே. போரில் வந்து ஸ்ரீ ராமிரானை வந்து தோற்கடிக்கிறதுக்கு எதிர்த்து நின்று போர் புரியறதுக்கே இது வரைக்கும் யாரும் பிறக்கலை, இனியும் பிறக்க போவதும் இல்லை. இந்திரனை வந்து தலைவனாக கொண்டிருக்கக்கூடிய தேவர்களாலும் கூட ஸ்ரீ ராமபிரானை வந்து யுத்தத்தில் வந்து வெல்லப்பட முடியாதவர் அவர் அப்படின்னு நான் சொன்ன சீதா பிராட்டியார்கிட்ட. ஜாதோ வா ஜாயமானோ வா சம்யுகேய பராஜயேத் ந ஜெய்யோ ராகவோ யுத்தே தேவை சக்கர புரோகமை. இந்த மாதிரி என்னால் சொல்லப்பட்ட இந்த வார்த்தைகளை சொற்களை எல்லாம் கேட்டுட்டு முற்றிலுமாக உள்ளம் கலங்கியிருந்த சீதா பிராட்டியார் கண்ணீரை பெருக்க விட்டு கொண்டு என்னை பார்த்து ரொம்பவும் கடுமையான வார்த்தையால் பேசினாங்க. ஏவ முக்தா துமை தேகி பரிமோகித சேதனா உவாசாசுரி ஸ்ரூணி முச்சந்தே முன்சத்தே தாருணம் மாமிதம் வச்சா.
அப்போ சீதா பிராட்டியார் என்கிட்ட என்ன சொன்னா தெரியுமான்னா, ராமபிரானே, உன்னோட மனசுல என்னோட விஷயமான பாபகரமான எண்ணமானது உன் மனசுல குடிக்கொண்டிருக்க லக்ஷ்மணா. உன்னுடைய சகோதராகப்பட்ட ஸ்ரீ ராமபிரான் மாண்டு போனதும் நீ வந்து என்னை அடைய விரும்புகிற, ஆனால் நீ வந்து என்னை வந்து எந்த காலத்துலையும் அடைய முடியாது லக்ஷ்மணா அப்படின்னு என்னை பார்த்து சொன்னா சீதா பிராட்டியார். சங்கேதாத் பரதேன த்வம் ராமம் சம் அனுகச்சசி ரோசந்தம் ஏ யதாத்யர்த்தம் நைனம் அப்யாவத்ஸ்யதே. இன்னும் ரொம்பவும் கடுமையாக சொன்னா என்ன, பரதன் வந்து அவனுடைய ரகசிய தூண்டுதலின் பேரில் தான் உள்நோக்கத்தோட நீ வந்து ஸ்ரீ ராமபிரானை வந்து பின்தொடர்ந்து வந்திருக்க, அதனால தான் ரொம்பவும் தீனமான குரலில் வந்து ஸ்ரீ ராமபிரான் வந்து அழைத்து கொண்டிருக்கும் போதும் நீ வந்து அவரை காப்பாற்ற போகாமல் இருக்க அப்படின்னு சீதா பிராட்டியார் என்னை வந்து ரொம்பவும் கடுமையாக பேசினான். ரிபோ பிரச்சன்னாசாரித்வம் வதார்த்தம் அனுகச்சசி ராகவஸ்யாந்தரம் பிரேப்சோஸ்ததைனம் நாபிவத்ஸ்யசே. அண்ணா ராமபிரானே, இந்த மாதிரி விதேக மன்னனுடைய புதல்வியால் சீதா பிராட்டியார் நிந்திக்கப்பட்ட எனக்கு ரொம்பவும் ஆத்திரம் பொங்கி கொண்டு வந்தது. கண்கள்லாம் செவந்து போச்சு, உதடுகள்லாம் அப்போ அந்த நேரத்தில் எனக்கு ரொம்பவும் துடி துடிச்சு போச்சு. அந்த நிலையிலேயே ஆசிரமத்திலேருந்து நான் வெளியே வந்தேன். சீதா பிராட்டியார் சொன்ன கடுமையான சொற்களால்தான் நான் வெளில வந்தேன் அப்படின்னாராம் லக்ஷ்மணன். ஏவம் பிரவாணம் சௌமித்ரீம் ராம சந்தாபமோகிதா அப்ரவீ துஷ்கரம் சௌமியா தாம் வினா யத்வமாகதா.
இந்த மாதிரி சொல்லி முடித்த உடனேங்க சுமித்ரநந்தனை பார்த்து சொல்றதுக்கே வேதனையினால மனம் மயங்கி இருந்த ஸ்ரீராமபிரான் என்னதான் இருந்தாலும் அவ சொன்னாலும் சரி லக்ஷ்மணா தம்பி, அவ இல்லாம அவளையும் உன்னோட கூட அழைச்சிட்டு வராம நீ வந்தது வந்து பெரும் தவறு அப்படின்னாராம் ராமபிரான். ஜானன்னபி சம்மர்த்தம் மாம் ரட்சசாம் விநிவாரணே அனேன குரோதவாக்கியேன மைதில்யா நிஸ்ருதோ பவான். இப்போ ராமபிரான் சொல்கிறார், அரக்கர்களை எல்லாம் என்னால் சமாள சமாளிக்க முடியும் அப்படிங்கிறத நீ அறிஞ்சிருந்தோம் சீதையானவள் கோபத்தோடு சொன்ன சொற்களை மட்டும் கேட்டுட்டு அதுக்கு மதிப்பு கொடுத்து நீ வந்து வெளில வந்திருக்கிய, இது வந்து உனக்கே சரின்னு தோன்றதா அப்படின்னு கேட்டாராம் ராமபிரான். நகீதே பரிதுஷ்யாமி தியக்த்வா யதசி மைதிலீம் விருத்தாயா புருஷம் வாக்கியம் ஸ்ருத்வா யத்வம் யாகதா. இப்போ ராமபிரான் சொல்கிறான் லக்ஷ்மணன் கிட்டக்க, சீதையானவள் கோபத்தில் சொல்லப்பட்ட கடுமையான சொற்களை கேட்டுட்டு அதனால் நீயும் கோபம் கொண்டு மைதிலியை வந்து அந்த இடத்துல தன்னந்தனியே விட்டுட்டு நீங்கள் வந்திருக்கிய, இது வந்து தவறு தானே. உங்களை வந்து காப்பாற்ற காப்பாற்றத்தானே நான் வந்து வந்தேன் அப்படின்னு சொல்லிருக்க வேண்டாமா? அதனால் நான் வந்து உன்னோட இந்த செயலை வந்து நான் கொஞ்சம் கூட திருப்தி அடையவே இல்லை லக்ஷ்மணா அப்படின்னாராம் ராமபிரான். சர்வதா துவ துபநீதம் தே சீதையா யத் பிரச்சோதிதः குரோதஸ்ய வசமாபன்னோ நாகரோ மாசனம் மம சாசனம் மம. ராமபிரான் சொல்கிறார் லக்ஷ்மணனை பார்த்து, சீதையினுடைய கடுமையான சொற்களால் வந்து உனக்கு மனம் வந்து புண்ணாகி ஆத்திரத்தில் வந்து வசப்பட்டு என் உத்தரவை வந்து நீ வந்து மீறி இருக்க லக்ஷ்மணா. எப்படி பார்த்தாலும் உன்னுடைய இந்த செயலானது நியாயமானதே கிடையாது. நீ எவ்வளோதான் சொன்னாலும் இது நியாயமான செயலே கிடையாது அப்படின்னா ராம ராமபிரான். அசௌ ஹி ராட்சசேதே சரேன பீகதோ மயா மிருகரூபேண ஏனாஹம் ஆசிரமாதபவாஹிதா. லக்ஷ்மணா, எந்த அரக்கனானவன் மான்வேடம் ஏற்ற ஆசிரமத்திலேருந்து என்னை வந்து வெகு தூரத்துக்கு இழுத்து சென்றானா, அவன் வந்து என்னோட ஒரே அம்பினாலேயே அடிபட்டு அவன் மாண்டு கிடக்கிறான். விக்ரேஷ்ய சாபம் பரிதாய சாயகம் சலீலபாணேன ச தாடிதோ மயா மார்கீம் தனும் தியஜ்ய ச விக்லவஸ்வரோ பபூவ கேயூரதர ச ராட்சசா ராட்சசா. லக்ஷ்மணா, நான் வந்து வில்லை வந்து வளைச்சி அதில் வந்து அம்பு தொடுத்து வெகு எளிதாக என்னால் விடப்பட்ட பானத்தால் அந்த அரக்கனாகவன் தாக்கப்பட்டு மாங்குருவத்தை விட்டு புஜங்களில் வந்து தோல்வளை அணிந்த அரக்கனாக மாறிய அவன் வேதனை நிறைந்த குரல் உடையவனாக இருந்தான் அந்த இடத்துல. சராஹதேனைவ ததாத்தயா கிரா ஸ்வரம் மமாலம்பிய சுதூர சம்ஸ்வரம் உதாகிருதம் தத்வச்சனம் சுதாருணம் துவமாகதோ ஏன விகாய மைதிலீம். லக்ஷ்மணா, அப்ப என்னோட அம்பினால வீழ்த்தப்பட்ட அவன் என்னுடைய குரல் போன்ற ஆபத்தை உணர்த்தக்கூடிய சொற்களை வந்து அவன் சொன்னான். யாரா இருந்தாலும் கேட்பவர்களுக்கு வந்து அது அச்சத்தை உண்டாக்கும். அந்த மாதிரி அந்த சொற்களை வந்து அவன் சொன்னான். அதுவும் எப்படி சொன்னான் தெரியுமா லக்ஷ்மணா? தொலைவில் இருப்பவர்களுக்கும் கேட்கும்படியாக உரத்த குரல்ல சொன்னான். அதை கேட்டதுனால மைதிலியை வந்து தன்னந்தனியாக விட்டுட்டு நீங்க வந்திருக்க, இது வந்து கொஞ்சம் கூட நீ செஞ்ச காரியம் வந்து சரியே இல்லை அப்படின்னாராம் ராமபிரான் லக்ஷ்மணன் கிட்டக. இத்யார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவ்யே அரண்யகாண்டே ஏகோனஷஷ்டிதம சர்க்கः. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் ஆரண்யகாண்டத்தில் ஐம்பத்தி ஒன்பதாவது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபம் அஸ்து.